நாகர்கோவிலிருந்து செய்தியாளர் கோகுல் இணைப்பில் இருக்கிறார். கோகுல், தற்பொழுது நாகர்கோவில்ல என்ன மாதிரியான சூழல் நிலவுகிறது? எந்தெந்த பகுதிகள்லாம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது? பொதுமக்கள் என்ன மாதிரியான சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள்?
அதாவது வணக்கம். அதாவது குமரி கடல் பகுதிகளில் ஏற்பட்டு ஏற்படுத்தி ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக கன்னியாகுமரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் வந்து கனமழை பெய்யும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கு வந்து இன்று காலை வரை வந்து ரெட் அலர்ட் என்பதும் விடுக்கப்பட்டிருக்குது. நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதி வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதிகளில் உள்ள பகுதியில் உள்ள மீனாட்சி கார்டன் பகுதியில் தான். இந்த பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய வெள்ளத்தை நம்முடைய ஒளிப்பதிவாளர் வந்து காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதி வந்து மீனாட்சி கார்டன் பகுதி. கிட்டத்தட்ட இந்த பகுதிகளில் வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கின்றன. நாம் பார்த்து கொண்டிருக்க பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. நேற்று காலை முதல் நேற்று இரவு வரை பெய்த கனமழை காரணமாக இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் வந்து கிட்டத்தட்ட கால்வாசி அளவு முங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த பகுதியில் நிற்கக்கூடிய அந்த கார்கள் கூட அரைவாசி அளவு நிரம்பி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். இன்று காலை முதல் வந்து மழையினுடைய தாக்கமானது வந்து சற்று குறைந்திருக்கிறது. இன்று காலை முதல் வந்து பெரிய அளவில் மழை இல்லை. ஆனாலும் நேற்று பெய்த மழையின் காரணமாக இந்த பகுதி முழுவதும் தேங்கிய வெள்ளம் வந்து தற்போது வரை வந்து எந்த அளவில் வந்து தற்போது வரை நிற வெளியே ஏறவில்லை. அந்த வெள்ளம் போ வெளியேற முடியாத அளவில் ஒரு இந்த பகுதி முழுவதும் சுற்றி இருக்கிறது. கிட்டத்தட்ட நேற்று இரவு நேற்று இரவு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து படகு மூலம் வந்து காவல்துறையினரும் தீயணைப்புத்துறையினரும் மீட்டு வந்தனர். தற்போது இன்று காலை வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வந்து இயல்பு வாழ்க்கையானது வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு அத்தியாவசிய அத்தியாவசிய தேவைகளுக்கு செல்லக்கூடிய மக்களினுடைய இயல்பு வாழ்க்கையும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது.
கோகுல், அங்கு அதிகப்படியான தண்ணீர் சூழ்ந்திருப்பதை பார்க்க முடிகிறது. குடியிருப்பு பகுதிகளுக்கும் தண்ணீர் சூழ்ந்திருப்பதாக சொல்லிருக்கிறீங்க. அப்பகுதி மக்கள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டு விட்டார்களா? அங்கு முகாம்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறதா? அது குறித்த விவரங்கள்.
அதாவது இந்த பகுதியில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள்ல வந்து தற்போது வந்து ஒவ்வொருவராக நேற்று இரவு மூலம் வந்து படகு மூலம் வந்து மீட்டு மீட்டு வந்தனர். கிட்டத்தட்ட இங்கு இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்டவர் வந்து படகு மூலம் நேற்று இரவே வெளியே வந்து விட்டனர். அது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய வந்து மக்கள் வந்து மேலும் தன தங்களது மாடிகளில் வந்து இருந்து வர்றாங்க. தாழ்வான பகுதிகளில் இருக்கவங்க வந்து கிட்டத்தட்ட மீட் படகு மூலம் மீட்கப்பட்டு வந்து நாகர்கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு தொடக்கப்பள்ளி பள்ளிகளில் வந்து மீட்புக்காக வந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு தேவையான உதவிகளை வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அவங்களுக்கு தேவையான பாய்கள் பாய்கள் துணிமணிகள், சாப்பாடு ஆகியவை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை வந்து அமைச்சர்கள் அமைச்சர்கள் அதிகாரிகள் வந்து தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டே வருகின்றனர். மேலும் அவர்களுக்கு தேவையான வேறு உதவிகளை உடனுக்குடன் ஏற்பாடு செய்து தர அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வி விஏஓவை வந்து நியமித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதி முழுவதுமே வந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. அதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளியேறுமாறு காவல்துறையினரும் தீயணைப்புத்துறையினரும் வந்து அறிவுறுத்தி வருகின்றனர். இருப்பினும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள் வந்து இன்னும் இந்த மாடிகளில் வந்து தங்கி இருக்கக்கூடிய நிலைமை வந்து இருக்கிறது. தொடர்ந்து அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் வந்து ஒத்துழைப்பு வழங்குமாறு தொடர்ந்து மேற்கொண்டு அறிவுறுத்தி வருகின்றனர்.
கோகுல், தற்பொழுது நாகர்கோவில்ல இருக்கக்கூடிய மீனாட்சி கார்டன் பகுதியில நீங்க இருக்கீங்க. அங்க இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிலவரத்தை பத்தி சொன்னீங்க. நாகர்கோவிலுடைய மற்ற பகுதிகளில் என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு, அது குறித்து சொல்லுங்க.
ஆ நாகர்கோயிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இந்த மீனாட்சி கார்டன் பகுதிகளில் வந்து நேற்று பெய்த மழையில வந்து வெள்ளம் வந்து தேங்காம வந்து வெளியேறாம நிற்கிறது. மற்றபடி மற்றபடி வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாறைக்கால் மடம், ஊட்டுவாழ் மடம் பகுதியிலையுமே வந்து வெள்ளம் வந்து இன்னும் வடியாத லெவலில் வந்து இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய பிரதான சாலையான செட்டிக்குளம் சாலை, ராமன்புதூர் சாலை, கோட்டார் சாலை, ஆசாரிப்பள்ளம் சாலை, பார்வதிபுரம் சாலைகளில் வந்து தற்போது வெள்ளம் வந்து வடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட மாநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கிய இடங்கள்ல வந்து இந்த எந்த விதமான பாதிப்பும் வந்து ஏற்படவில்லை. கிட்டத்தட்ட வெளிப்பகுதியான அந்த விளைநிலங்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளிலே தான் பாதிப்பு என்பது சற்று அதிகமாக இருக்கிறது. எட்டு மணிக்கு மேலே வந்து இந்த பகுதிகளில் வந்து மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட அதிகாரிகள், அமைச்சர்கள் வந்து ஆய்வு செய்ய இருப்பதாக தற்போது வந்து தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது.
கோகுல், காலை முதலே அங்க மழை பெய்வது நின்றிருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. இப்ப அங்க மீட்பு பணிகள், நிவாரண பணிகள்லாம் எப்ப தொடங்கப்படும்?
ஆ கிட்டத்தட்ட காலை முதலே வந்து இந்த வந்து மழை நின்று நின்றிருக்கிறது. நேற்று இரவு வரைக்கும் பெய்த மழை இன்று காலை வந்து சற்று வெறித்திருக்கிறது. இங்கு ஒரு ஒரு சில நாகர்கோவில் மாநகரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில பகுதிகளில் மட்டுமே இந்த தண்ணி வந்து தேங்கி இருக்கிறது. நிவாரண பணிகள் வந்து கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு மேலே வந்து நிவாரண பணிகள் மேற்கொள்ள இருப்பதாக வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து மழை வெள்ள சிறப்பு அதிகாரி நாகராஜன் நாகராஜன் ஐஏஎஸ் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அமைச்சர் மனோ தங்கராஜ் மற்றும் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர், மாநகராட்சி ஆணையர் ஆகியோர் முன்னிலையில வந்து ஆய்வு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வெள்ளம் எந்தெந்த இடங்கள்ல பாதித்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து அந்த இட கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கப்பட்டு உடனடியாக படகு மூலம் மீட்கக்கூடிய நடவடிக்கைகளும் மாவட்ட நிர்வாகம் வந்து எடுக்க இருப்பதாகவும் த நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது.
நாகர்கோவிலில் உள்ள நிலவரம் பற்றியும் பாதிப்புகள் பற்றியும் சொல்லியிருக்கிறீங்க கோகுல். விவரங்களுக்கு நன்றி.
தென் மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதன் காரணமாக அப்பகுதிகளே வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன.
ஓகே,
குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் அதி கனமழை காரணமாக வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது.
ஒரு பேட்டி குடிக்கீங்களா?
தற்பொழுது நாகர்கோவிலை பொறுத்தவரைக்கும் மீனாட்சி கார்டன் பகுதியில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் அதிக அளவு தண்ணீர் சென்றிருப்பதால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். வரலாறு காணாத மழையால் வெள்ளத்தில் நாகர்கோவில் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். நாகர்கோவிலின் பல பகுதிகளில் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்திருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இடைவிடாது கொட்டும் மழையால் மக்கள் வெளியே வர முடியாமல் தவிப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள். தாழ்வான பகுதிகளில் மேலும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் தண்ணீர் புகுந்திருப்பதால் அந்த மக்கள் படகு மூலம் வெளியேற்றப்பட்டு நிவாரண முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் அங்கு வழங்கப்பட்டு வருகின்றன. இடைவிடாது கொட்டும் மழையால் மக்கள் வெளியே வர முடியாமல் தவிப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.